செய்திகள் வாசிப்பது ஆர். கீதா. சென்னை குரோம்பேட்டை சேர்ந்த மக்கள் விழிப்புணர்வு சங்கம், நியூ காலனி குடியிருப்பு நல சங்கம், சரணாகதி சேவா டிரஸ்ட் இணைந்து ஆங்கில புத்தாண்டு தினத்தில் ஏழை மக்களுக்கு அதாவது மார்கழி குளிர் மாதம் என்பதால் அவர்களுக்கு பெட்ஷீட் வழங்கும் நிகழ்ச்சி சங்கத் தலைவர் சமூக ஆர்வலர் டாக்டர் சந்தானம் ஐயா அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட பல்லாவரம் எம்எல்ஏ கருணாநிதி அவர்கள் பாரதியார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். அதைத் தொடர்ந்து ஏழை மக்களுக்கு பெட்ஷீட் வழங்கினார். மேலும் சங்கம் சார்பில் அனைத்து உறுப்பினர்களும் கலந்து கொண்டு 2024ஆம் ஆண்டு பொதுமக்களுக்கு என்ன மாதிரி உதவிகள் செய்தோம் என்று மதிப்பு ஆய்வு செய்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து சங்க வளர்ச்சி குறித்து சங்க உறுப்பினர்கள் பேசினார்கள். 2025ஆம் ஆண்டுக்கான அனைவரும் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர்.
பகுதியிலே வசித்து வரும் நான் புத்தாண்டில் நான் ஏற்றுக்கொள்ளும் உறுதிமொழியாவது என்னவென்றால், எனது தேசத்தை நான் உண்மையாக நேர்மையாக நேசிக்கிறேன். எனது மக்களையும் சகல நேசிக்க தவறமாட்டேன். மக்கள் ஒற்றுமையை என்றும் விரும்புகிறேன். அமைதியான உலகத்தை காண விரும்புகிறேன் என்று இந்த நேரத்திலே உறுதிமொழியை ஏற்கிறேன். நன்றி. இந்த நாடு முன்னேறவே வராது. பாகிஸ்தான் அதற்கு உதாரணம்.
வளம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொல்லின். என்னுடைய அர்த்தம்.
தலைமையில் நடைபெறுகின்ற மக்கள் விழிப்புணர்வு மையத்தின் சார்பில் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக ஒரு விழா.